வணக்கம் அக்கா, நான் தான் உங்கள் பூபதி மேக்ஸ். இனிய மாலை வணக்கங்க. ஒரு ஹாப்பியான நியூஸோட வந்திருக்கோம். ஸோ என்ன அந்த ஹாப்பியான நியூஸ் அப்படின்னா, ஐசிஎஃப் இன்டெகிரல் கோச் ஃபேக்டரி நம்ம சென்னையில் இருக்கு இல்லையா, இதில் அப்ரண்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னா சிக்ஸ் செவன்ட்டி வேக்கன்சி. இந்த சிக்ஸ் செவன்ட்டி வேக்கன்சியில் என்ன ஒரு ஹாப்பியான நியூஸ்னா, ஃப்ரெஷர்ஸ் ஃப்ரெஷருக்கும் வந்திருக்கு, எக்ஸ் ஐடிஐ ஐடிஐ முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்திருக்கு, ஃப்ரெஷர்ஸ்க்கும் ஐடிஐ முடிக்காம இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பர்மனண்டான ஒரு ஜாப் கிடையாது, ஒரு ஜாப் ட்ரைனிங் மாதிரி. இப்போ நீங்கள் ஒரு ப்ரைவேட்ல போயிட்டு அப்ரண்டிஸ்லாம் முடிச்சு வைக்கிறதுக்கு இங்கே நீங்கள் முடிச்சு வச்சீங்க அப்படின்னா அப்கமிங் வரக்கூடிய ரயில்வே ரெக்ரூட்மெண்ட்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பிளேஸ் ஆகிறதுக்கு உங்களுக்கான ப்ரியாரிட்டி ஹை சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக இருக்கு. இதுக்கான ப்ரொசீஜர் என்ன, என்னையிலேருந்து அப்ளை பண்ணலாம், என்னைக்கு லாஸ்ட் டேட்டு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் இன்னையிலிருந்து இன்னையிலிருந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த போட்டித் தேர்வுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது இதுல எக்ஸாம் இருக்கா சார் அப்படின்னா எக்ஸாம்லாம் எதுவுமே கிடையாது, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். நீங்க ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அப்ளை பண்ணணும். எந்த ஒரு எக்ஸாமுமே கிடையாதுங்க. இதற்கான குவாலிஃபிகேஷன், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஆகட்டும், அதே போல வந்து ஏஜ் லிமிட் ஆகட்டும், இது எல்லாமே உங்களுக்கு இருந்தது அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாங்க. சரிங்களா? சரி, லாஸ்ட் டேட் எப்பன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அடுத்த மாதம் அடுத்த மாதம் பதினொன்னாம் தேதி தான் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா கடைசி தேதி. ஓகே, ஸோ ரெண்டாவது என்னன்னா வேகன்சி அறுநூத்தி எழுபது வேகன்சி. ஓகே, இதை பத்தி கொஞ்சம் என்ன பண்றேன்னா டீட்டெயில்டா சொல்றேன் நான். ஓகே, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த நோட்டீஸ் இன்னைக்கு தாங்க ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த நோட்டீஸ் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்க போய் அப்ளை பண்ணலாம். ஸோ எங்க அப்ளை பண்ணலாம்னா I C F H T T P S slash P B dot I C F dot government dot in அப்படிங்கிற ஆன்லைன் போர்ட்டல்ல போய் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அப்ரண்டிஸ்க்கு நீங்க என்ன பண்ணலாம்னா அப்ளை பண்ணலாம். சரி, எவ்வளவு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஃப்ரெஷருக்கு முன்னூத்தி இருபது வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷருக்கு முன்னூத்தி இருபது வேகன்சியும், அதே போல வந்து எக்ஸ் ஐடிஐ இருக்காங்க இல்லையா, எக்ஸ் ஐடிஐ, ஸோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறுநூத்தி எழுபது வேகன்சி. இப்போ டோட்டலா பார்க்கும்போது இங்க ஒரு ஆறுநூறு, இங்க ஒரு முந்நூறு, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வேகன்சி நியர்பை வந்து பாத்தீங்கன்னா நைன் நைன்டி வேகன்சி. இதுல ஃப்ரெஷர்ஸ்க்கு மட்டுமே த்ரீ டுவெண்ட்டி வேகன்சி, எக்ஸ் ஐடிஐக்கு மட்டும் எவ்வளவு வேகன்சி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிக்ஸ் செவன்டி வேகன்சி. ஓகே, இதுல வந்து பாத்தீங்கன்னா கேட்டகரியும் பிரிச்சு கொடுத்துட்டான். அன்ரிசர்வ்க்கு எவ்வளோ, ஓபிசிக்கு எவ்வளோ, எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ, பிடபிள்யூபிடி, மிக முக்கியமா பர்சன்ஸ் வித் பெஞ்ச்மார்க் டிசேபிலிட்டியில் இருக்கக்கூடியவங்களும் இதுல என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா சொல்லிட்டாங்க. சரி, இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, என்ன சார் குவாலிஃபிகேஷன் அப்படிங்கறது என்ன பண்ணுவோம் அப்படின்னா பாத்துருவோம்.
ஓகே, ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா இங்க பாருங்க, மிக முக்கியமான ஒண்ணு, candidates with higher qualification than tenth matric S S L C via degree, diploma, engineering degree course completed act apprentice are not eligible to apply for the act apprenticeship. அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து டென்த் டுவெல்த் முடிச்சு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க, டிகிரி முடிச்சிருக்கீங்க, இப்ப நீங்க வந்து இங்க அப்ளை பண்ண முடியுமானா முடியாது. பட் ஆனா இதுக்கு முன்னாடி நடந்த அப்ரெண்டிஸ்ல அவங்க வந்து அந்த டிகிரியை வந்து குவாலிஃபிகேஷனா காட்டாம என்ன பண்ணாங்கன்னா அப்ளை பண்ணியிருந்தாங்க. பட் அதுலயும் ஒரு சிலர் வந்து உள்ள ஒர்க் பண்றதாவும் நான் வந்து பாத்தீங்கன்னா கேள்விப்பட்டேன். பட் இவன் தெளிவா சொல்லிட்டான், அவங்கெல்லாம் எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். எக்ஸப்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எம்எல்டி. இந்த எம்எல்டி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் சம்பந்தமா வருங்க, மெடிக்கல் சம்பந்தமா வரும், மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜி சம்திங். அவங்க மட்டும் என்னன்னா குவாலிஃபிகேஷன் வந்து டுவெல்த் ஹையர் செகண்டரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இந்த notification is purely for giving apprenticeship training. நாங்க உங்களுக்கு அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் மட்டும்தான் கொடுப்போம், not for the employment. உங்களுக்கு வேலை கொடுக்க போறது இல்ல, ஒரு ட்ரைனிங் கொடுக்க போறோம். இது ரிலேட்டடா ஏதாவது இஷ்யூஸ் இருந்ததுன்னா அந்த ஹெல்ப் டெஸ்க்கு இதுக்கு நீங்க மெயில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Okay, eligibility of persons with benchmark disability, அவங்களோட எலிஜிபிலிட்டி கார்பெண்டர்ல வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் பிடபிள்யூபிடியில எலிஜிபிள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி carpenter, electrician, fitter, machinist, painter, வெல்டருக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ரெண்டாவது இப்போ நிறைய பேர்த்துக்கு இதுல ஒரு டவுட் வருங்க. ஸோ என்ன டவுட்ஸ் வரும் அப்படின்னா, சார் இதுலயும் நார்த் இந்தியன்ஸ் உள்ள வந்து பூந்துருவாங்களா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா ஆதார் கார்டு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கணும். ஓகே சார், இப்ப நார்த் இந்தியன்ஸுமே தமிழ்ல வந்து ஆதாரம் வாங்கிடுறாங்கல்ல, அப்போ வந்து பாத்தீங்கன்னா அவங்க உள்ள போயிடுவாங்களான்னா அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்க டென்த் எங்க முடிச்சிருக்கணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல படிச்சு முடிச்சிருக்கணும். ஸோ அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு. நீங்க வந்து டென்த் வந்து பாத்தீங்கன்னா லோக்கல் ஜுடிசியேஷன்ல நீங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா முடிச்சிருக்கணும். இவங்க வந்து அங்கேயும் வெரிஃபை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கிளியர் அண்ட் கட்டா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா சொல்லிட்டாங்க. ஓகே, அதை பத்தி நான் என்ன பண்றேன்னா அந்த இடத்துல தெளிவா சொல்றேன். இங்க கொடுத்துருக்கிறத வந்து பாத்தீங்கன்னா பார்ப்போம். ஓகே, இங்க பாருங்க, sources of engagement of act apprentice as per railway board letters number இப்ப கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுபடி இந்த nearest employment exchange, S C S T organisation, I T I, what wherever existing and wards of railway employees. So இந்த application who are resident and are registered with the local employment exchange. So இதுல இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான். அதுவும் இன்னொன்னு சொல்றான் பாருங்க, falling within the jurisdiction of the state of Tamil Nadu alone are eligible to apply. State of Tamil Nadu alone are eligible to apply சொல்லி அவன் பக்காவா சொல்லிட்டான்.
ஓகேங்களா? இதெல்லாம் நாங்கள் வெரிஃபை பண்ணுவோம். Wards of railway employees who at the time of document verification have to submit a copy of identity identity card, Aadhaar card, service certificate, இது எல்லாமே நீங்க என்ன பண்ணணும்னா ரிஜிஸ்டர் பண்ணணும். இது only purely for state of Tamil Nadu alone அப்படிங்கிற மாதிரி தெளிவா என்ன பண்ணிட்டானா சொல்லிட்டாங்க. ஓகே, ரெண்டாவது என்னன்னா ஏஜ் எலிஜிபிலிட்டிங்க. ஓகேங்களா? ஏஜ் எலிஜிபிலிட்டி ரொம்ப முக்கியங்க. எந்த வயசுக்குள்ள இருக்கணும், எந்த வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம என்ன பண்ணலாம்னா பார்க்கலாம். இப்போ நீங்க இந்த அப்ரண்டிஸுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா உங்களோட மினிமம் வயசு பதினஞ்சா இருக்கணும். ஸோ எதுக்கு அப்படின்னா ஃப்ரெஷருக்கு, ஃப்ரெஷர் வேகன்சி போட்டிருந்தால முன்னூத்தி இருபது வேகன்சி, அந்த ஃப்ரெஷர் வேகன்சிக்கு சாரி ஃப்ரெஷர் வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களோட ஏஜ், அதாவது பதினஞ்சு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும், இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளதான் இருக்கணும் ஃப்ரெஷருக்கு. மினிமம் பதினஞ்சு, மேக்சிமம் இருபத்தி ரெண்டு. இது அன்ரிசர்வ் கேட்டகரிக்கு. ஒருவேளை நீங்க ஓபிசி கேட்டகரியா வரீங்கன்னா அஞ்சு வரு மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்றாங்க. அப்ப எவ்வளவு வயசு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னா இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கலாம். இதுவே நீங்க எஸ்சி அண்ட் எஸ்டியா இருக்கிறீங்கன்னா அஞ்சு வயசு உங்களுக்கு கொடுக்குறாங்க, இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கலாம். இது ஃப்ரெஷருக்கு. இதுவே Ex-ITI ஐடிஐ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சுல இருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும், மினிமம் பதினஞ்சு வயசு, மேக்சிமம் இருபத்தி நாலு. இதுல இருந்து ரிலாக்ஸேஷன் கொடுக்குறான். ஓபிசிக்கு எவ்வளவு அப்படின்னா மூணு வருஷம், இருபத்தி ஏழு வருஷம். எஸ்சி எஸ்டி கேட்டகிரிக்கு அஞ்சு வருஷம், இருபத்தொன்பது வருஷம் அப்படிங்கிற மாதிரி அவன் தெளிவா என்ன பண்ணிட்டான் அப்படின்னா சொல்லிட்டான். இப்ப இதுல யாரெல்லாம் ரிலாக்ஸேஷனுக்குள்ள வரீங்களோ நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணும் போது உங்க சர்டிபிகேட்டை என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஓபிசிக்கு எலிஜிபிள்னா ஓபிசி சர்டிபிகேட் இப்பவே போய் வாங்கிருங்க. எஸ்சி எஸ்டிக்கு எலிஜிபிள்னா சர்டிபிகேட் ஆல்ரெடி வச்சிருப்பீங்க, அதை சப்மிட் பண்ணணும். அப்படி ஒருவேளை அதை சப்மிட் பண்ணல அப்படின்னா you are நீங்க உங்களை எப்படி கன்சிடர் பண்ணிப்பாங்கன்னா அன்ரிசர்வ் அப்படின்னு சொல்லி தான் கன்சிடர் பண்ணிப்பாங்களாமா. அதான் அவன் தெளிவா சொல்லிட்டான், நீங்க அந்த சர்டிபிகேட் கொடுக்கல அப்படின்னா உங்களை அன்ரிசர்வ்டா தான் நான் என்ன பண்ணிப்பேன் அப்படின்னா கன்சிடர் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருந்தானா சொல்லியிருந்தான். ஓகே, அடுத்தது minimum educational qualification and training period. இந்த ட்ரைனிங் பீரியட் எவ்வளவு நாளைக்கு நடக்கும்னா Ex-ITI இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வருஷம் தான் ட்ரைனிங் பீரியட். ஓகேங்களா? பட் பட் ஆனா ஃப்ரெஷருக்கு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் அப்படிங்கிற மாதிரி போஸ்டிங் தகுந்தாப்புல மாறுது. இந்த ex I T I fitter, electrician, machinist இருக்காங்க அப்படின்னா ஒரு வருஷம். பட் அவங்க டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், டென்த்ல மினிமம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருக்கணும். மிக முக்கியமா பிளாக்ல கொடுத்துட்டான். டென்த்ல அவங்க எவ்வளவு மதிப்பெண் எடுத்திருக்கணும் அப்படின்னா ஐம்பது சதவீத மதிப்பெண் மினிமம் எடுத்திருக்கணும். With science and maths under the tenth plus two system or equivalent and also possess the national trade certificate in the notified trade issued by the National Council for the Training அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே, கார்பெண்டர் எல்லாத்துக்குமே எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் மினிமம் வந்து அவன் என்ன சொல்லிட்டான்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சொல்லிட்டாங்க. இப்போ நீங்க டென்த்ல பிலோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னா you are not eligible அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. சார் நான் ஐடிஐல நிறைய வச்சிருக்கேன் சார், ஐடிஐல நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நான் வந்து பர்சன்டேஜ் அதிகமாக வச்சிருக்கேன், ஆனால் டென்த்தில் கம்மியாக வச்சிருக்கேன்னா அவன் டென்த்தில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சொல்லிட்டான். இப்போ இதுக்கு ஸ்டைஃபண்டும் கொடுக்குறாங்க உங்களுக்கு, மாசம் மாசம் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? நீங்க டென்த்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா, டென்த்து படிச்சவங்க, அதாவது டுவெல்த்து எதுக்கு அப்படின்னா எம்எல்டிக்கு மட்டும்தான் டுவெல்த்து, மற்ற எல்லாத்துக்குமே என்னன்னா டென்த்து தான். அந்த டென்த்து படிச்சவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் மாசம் என்ன பண்றாங்கன்னா ஸ்டைஃபண்ட் கொடுக்குறாங்க. ரெண்டு வருஷம் அப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு மாசம் ஆறாயிரம் ஆறாயிரம் ஸ்டைஃபண்டும் கொடுத்துருவாங்க. அதே போல எம்எல்டி சொன்னா இல்லையா ஃப்ரெஷர், அதுக்கு மாசம் ஏழாயிரம் கொடுக்குறாங்க. எக்ஸ் ஐடிஐக்கு மாசம் ஏழாயிரம் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து இந்த அப்ரண்டிஸ் முடிகிற வரைக்கும் இது கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் நமக்கு அந்த கோர்ஸ் கம்ப்ளீட் அண்ட் சர்டிஃபிகேட் அது நமக்கு கிடைச்சிரும். இதை வச்சு அடுத்து வரக்கூடிய குரூப் டி சம்திங் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பெனிஃபிட்ஸ் இருக்கு. சரி, இதை அப்ளை பண்றதுக்கு கடைசி தேதி எப்ப அப்படின்னா அடுத்த மாசம் பதினோராம் தேதி. இன்னையிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும்போது உங்களுக்கு சரியாக ஒரு முப்பது நாள் இருக்கு. எங்க அப்ளை பண்ணணும், எந்த வெப் போர்ட்டல்ல போய் அப்ளை பண்ணணும்னா ஐசிஎஃப் உடைய வெப் போர்ட்டல். ஐசிஎஃப் ஓட வெப் போர்ட்டல் என்னன்னா H T T P S colon double slash P B dot I C F dot government dot in அப்படிங்கிற வெப் போர்ட்டல்ல போய் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாங்க. சரி, ஓகே. ஸோ அவ்வளோதான். ஒரு ஏழே பேஜ் தான் அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. நம்ம கிளியரா பார்த்துருக்கோம். ஸோ இது என்ன அப்படின்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு யாராவது தெரிஞ்சிருந்தாங்கன்னா, இது வந்து அறுநூத்தி எழுபது அப்படிங்கிறது ஒன்லி ஃபார் எக்ஸ்ஐடிஐ, சரிங்களா? எக்ஸ்ஐடிஐக்கு மட்டும்தான். ஃப்ரெஷருக்கு ஒரு முன்னூத்தி இருபது. இப்போ டோட்டலா வேகன்சி நைன் நைன்டி வேகன்சி நம்ம கையில இருக்கு. ஸோ யாராவது நமக்கு தெரிஞ்சவங்க, ஏன்னா இது மாதிரி வாய்ப்புகள் எப்போவாவது வரும், அப்ரண்டிஸ் எப்போ வந்துச்சு எப்போ அப்ளை பண்ணணும்னே தெரியாம நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ யாராவது இதுக்கான குவாலிஃபிகேஷன் இருந்தாங்க அப்படின்னா நீங்க இந்த வீடியோவை அவங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க, அப்ளை பண்ண சொல்லுங்க. ஸோ அவங்களோட லைஃப் ஃபியூச்சர்லாம் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் மாறும். ஏன்னா இதுல ஏஜ் எலிஜிபிலிட்டி கம்மியாக தான் கொடுத்துருக்கான். அந்த குறைஞ்ச ஏஜ்லேயே அப்ரண்டிஸ் முடிச்சு வச்சுட்டாங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு எதிர்காலத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்க பிரைவேட்ல எங்கெங்கேயோ போய் அப்ரண்டிஸ் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு இது ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுங்க. ஓகே, எக்ஸாம்லாம் எதுவுமே கிடையாது. எக்ஸாம்லாம் எதுவுமே கிடையாது. சந்துரு விக்னேஷ் எம்எல்டி அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. டுவெல்த்தில் நீங்கள் physics chemistry physics chemistry biology group படிச்சிருக்கணும், அவ்வளோதான். பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி குரூப் படிச்சிருந்தீங்கன்னா முடிஞ்சு. அதுதான் எம்எல்டியில் வருவாங்க. எம்எல்டியில் என்ன வருவாங்க அப்படின்னா, ஓகே இருங்க நான் காட்டுறேன், குவாலிஃபிகேஷன்ல இருக்கும். ஆ தாமா எம்எல்டி அப்படிங்கிறது நீங்க டுவெல்த்ல டுவெல்த்து படிச்சவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எம்எல்டிங்கிற போஸ்ட்டுக்கு மட்டும், அதாவது ரேடியாலஜி அண்ட் பேத்தாலஜி அந்த ஒர்க் அது அது ரிலேட்டடா இருக்கும். அதுல யார் மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்னா டுவெல்த்து படிச்சவங்க அதுக்கு எலிஜிபிள் வருவாங்க. அந்த டுவெல்த்லயும் மினிமம் அதாவது என்னன்னா பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி பயாலஜி குரூப் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த அதுக்கு எலிஜிபிள் வருவாங்க.
இதுக்கான அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வந்து ஒரு வருஷம் மூணு மாசத்துக்கு மட்டும் அவங்களுக்கு போகும். மற்றபடி ஃபிட்டர், எலக்ட்ரீஷியன், மெஷினிஸ்டுக்கு வந்து ரெண்டு வருஷம் போகும். கார்பெண்டர், பெயிண்டருக்கு ரெண்டு வருஷம் போகும். வெல்டருக்கு ஒரு வருஷம் மூணு மாசம் தான். எம்எல்டி ரேடியாலஜி அண்ட் பேத்தாலஜிக்கும் ஒரு வருஷம் மூணு வருஷம் தான் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா, அது அப்ரண்டிஸ் ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா போகும் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்றதுக்கு. ஓகேவா? சரி ஓகே சரி ஓகே. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் எந்த அப்டேட் வந்தாலும் நான் அடுத்தடுத்து உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறேன். நாளைக்கு மிக முக்கியமான ஸ்டடி பிளான்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கங்க.